வணக்கம், Bairava furniture Madurai Sellur. வியூவர்ஸ்க்கு இப்போ இன்றைக்கி வர்ற ட்ரெண்டிங் மாடலில் ஒரு அழகான சோஃபா. இப்போ நீங்கள் உட்கார சாயிறதுக்கு ஃப்ளெக்சிபிள் வேணும்னா நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு வாங்கலாம். நம்ம உற்பத்தி விலைக்கே கொடுக்குறோம். ரெண்டாவது குவாலிட்டி முக்கியம். நம்ம எப்படின்னா சும்மா ஆன்லைனில் ஒரு மாடலை பார்த்துட்டு இது என்ன அப்படிங்கிறதுனா அவங்க என்ன கண்டென்ட் போடுறாங்க அதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. நம்மளோட பொருள் உற்பத்தி என்ன ஆகுது, எவ்வளோ ரீசனபிளாக கொடுக்குறோம், கஸ்டமருக்கு எப்படி அந்த பொருள் தரமாக இருக்குது, அவங்க லாங் லைஃப் எப்படி வச்சுக்கிறாங்க, இப்படி தான் ஒரு பொருளை உற்பத்தி பண்ண முடியும். அதனால் வாங்க விரும்புகிறவங்க நேரடியாக ஷோரூம் வாங்க. இந்த மாடல் நல்லா பா
நீங்கள் உட்கார இடங்களில் பில்லோஸ்லேயே அழகாக நீங்கள் நீட்டாக சாயிறது மாதிரி உங்களுக்கு அப்படின்னா பின்னால் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். பில்லோவும் ரொம்ப சிறு சின்னதாகலாம் இருக்காது. எவ்வளோ வெயிட்டானாலும் நல்லா சாஞ்சிக்கலாம். உட்கார்ற இடம் கரெக்டாக இருக்கும். இது ஃபுல்லாக கவர் ஆகிருக்கு. நம்ம வந்து ரெகுலர் கஸ்டமர்களுக்கு வியூவர்ஸுக்காக போடுறது தான். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற மொபைல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இது த்ரீ சீட்டர் செட்டு எது வேணாலும் எடுத்துக்கலாம். இது கிளாத் வந்து பார்த்திங்கன்னா மால்பினோங்கிறது நல்ல குவாலிட்டியான கிளாத்தில் தான் போடுறோம். அதேமாதிரி ஃபோம்லாம் வந்து டீரோஃப்ளெக்ஸ் நல்ல பிராண்டட் ஃபோமில் தான் போடுறோம்.